மக்களே, புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா நாகுடி போஸ்ட்டு புறங்காடு என்கின்ற கிராமத்தில் வந்து ஒரு வீட்டுக்குள்ளே தகவல் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தோம். இது சாரை பாம்பு, நல்லா மிகப்பெரிய பாம்பு, நல்ல பாம்பு, நல்ல ஒரு நீளமான பாம்பு. வீட்டுக்குள்ளே எப்படி இந்த வீட்டுக்குள்ளே எப்படி படுத்து கிடக்குன்னு பாருங்கள். அசால்ட்டாக வீட்டுக்குள்ளே எலிகளை வேட்டையாடுறதுக்காக தலைவன் உள்ளே புகுந்திருக்காரு. எந்த இடத்துலையும் எச்சரிக்கையாக இருக்கணும். இது சாரை பாம்பு தான்ட்டு இதாக இருந்துடக்கூடாது. இதுவும் கடிக்கும். இதுக்கும் கடிக்கும் தன்மை ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா இது ஆக்ரோஷமான பாம்பு. இது சாதாரணமாக நினைக்காதீங்க இந்த பாம்பை. இதோடைய வேகத்தை எந்த பாம்பும் மிஞ்சவே முடியாது. கொம்பேரி முக்கான், சாரி பாம்பு, பச்சை பாம்பு, இந்த மாதிரி பாம்புகள் வேகத்தில் படுவேகமாக இருக்கும். அதனால் இந்த பாம்புகளை பிடிக்கிறது கஷ்டம். மின்னல் வேகத்தில் காணாமல் போயிடும். இப்போ இந்த பாம்பை பிடிக்க போகிறோம். என்னன்றது தலைவா, எங்கேயும் எஸ்கேப் ஆயிடாதீங்க தலைவா. இந்த வாரம் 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 வாரம். கம்பி நெரு நெருங்குது. தலைவன் ரொம்ப வேலையை காட்டிட்டாரே. என்ன வேகம், எப்படி இதாக இருக்கு. எவ்வளோ பெரிய பாம்புன்னு பாருங்க. ஒரு வீட்டுக்குள்ள மிகப்பெரிய பாம்பு, சாரை பாம்பு. இந்த பாம்பு ரொம்ப வேலையை காட்டிருச்சு. ரொம்ப ரொம்ப வேலையை காட்டிருச்சு. ரொம்ப டைம் பிடிச்சிருச்சு இந்த பாம்பை பிடிக்கிறதுக்கு. வீட்டுக்குள்ள தலைவன் வந்து எலிகளை வேட்டையாடுறோம்னு மக்களை அலற விட்டுட்டாரு. மக்கள் ரொம்ப அச்சத்தில் இதாயிட்டாங்க. ஏணியெல்லாம் போட்டு இதான்ற மாதிரி ஆகிப்போச்சு. அப்படியே கட் பண்ணி விட்டு.
இதே அமைக்கிறவா?
இரு, இரு.